இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
Welcome back to our channel. நம்ம ஷாப்போட நேம் வந்து ஆடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silk தான். Lucky Silk எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர்ல வந்து உக்கடத்துக்கு டவுன் ஹாலுக்கு சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. நம்ம வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட அட்ரஸ் வந்து நான் அட்ரஸ் வந்து அந்த வீடியோவிலே போட்டிருப்பேன். அது ஈஸியான ரூட் தான். டவுன் ஹால் வந்துட்டு மணிக்கூண்டு எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்லிடுவாங்க. அங்கேருந்து ஜஸ்ட் ஆப்போசிட் கட்டில் தான் நம்மளோட ஷாப் இருக்குது. ஈஸியாக ரூட் இருக்குது, நீங்கள் அதை பார்த்து ஈஸியாக வந்துக்கலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கலெக்ஷன்ஸ் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அடிபொலி கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். சூப்பரான ஒரு கலெக்ஷனு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா thousand three hundred thousand five hundred sarees எல்லாமே சிக்ஸ் நைன்டி ஃபைவ் போட்டு தரேன். ஷிப்பிங் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா ஷிப்பிங் கண்டிப்பாக வரும். ஏன்னா இது ஆஃபரில் மேலே ஆஃபர் போட்டுட்டு அதனால ஷிப்பிங் என்னால் லெஸ் பண்ண முடியாது. வெறும் அறுநூத்தொண்ணூறு ரூபா வரும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரா சில்க்லேருந்து சில்க் காட்டன்லேருந்து பியூர் ஹேண்ட்லூம்லேருந்து எல்லாமே டோட்டல் எல்லா சாரியுமே இருக்குது. வெறும் அறுநூத்தொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டு தரேன். நம்ம வீடியோ வந்து பார்க்குறவங்க முதல்ல வந்து நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி லைக் பண்ணிக்கோங்க, அப்புறம் ஷேர் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் உங்களுக்கு யூஸ் ஆகட்டி மற்றவங்க கண்டிப்பாக யூஸ் ஆகும். மெயினாக சேல்ஸ் பண்ணுறவங்களுக்கு அது பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னே சொல்லலாம். அவங்களுக்குலாம் கண்டிப்பாக வந்து தேவைப்படுற சாரி நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வீட்டில் வச்சு ஈஸியாக வியாபாரம் பண்ணிக்கலாம். ஏன்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற பல்காக பர்ச்சேஸ் பண்ணுற ரேட்டோட நான் இப்போ நான் கம்மியாக போட்டுட்ருக்கேன் ஒவ்வொரு பீஸும். கண்டிப்பாக இந்த சான்ஸ் மிஸ் பண்ணிட வேண்டாம். வாங்க வீடியோவில் ஒரு சரியாக பார்த்துடலாம். வச்சிருக்கு பாருங்க, சரியா? இந்த இது ஃபஸ்ட்டு சாரி பாருங்கள். ஃபுல் டிஷ்யூலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரா சில்க் மெட்டீரியல் தான் நம்ம பார்க்க போகிறோம். ரா சில்க்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரைடல் சில்க் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. சூப்பரான ஒரு மெட்டீரியலில் ஒரு ஜக்கார்டு ப்ளவுஸோட முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா டஃபைட்டா முந்தானி கொடுத்து செம்ம கிராண்ட் லுக்கில் இருக்குது. இதோட ஒரிஜினல் பேஸ் அதையும் நான் சொல்லிடுறேன். ஆஷ் கலர் வித் ஒரு ரெட் கலர் முந்தானி கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் ரெட் கலர். இதோட ஒரிஜினல் பேஸ் வந்து என்னென்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்ச் வரும். இப்போ நம்ம ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டு கொடுக்குறோம். தயவுசெய்து சீக்கிரமாக புக் பண்ணிக்காங்க. கொஞ்சம் டிலே ஆனாலும் சாரி உங்களுக்கு அவைலபிள் கிடைக்காது. இந்த அதுலேயே பாருங்க, பியூர் ரா சில்கில் பாருங்க, இது ஒரு கலரு. இது ஒரு அழகான ஒரு blue colour, sky blue colour கொடுத்துருக்காங்க பாருங்க. செம க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் இது. எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. ப்ளவுஸ் ஆல்சோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜக்கார்ட் ப்ளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வேர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். இது உங்களுக்கு வந்து ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அதே ஆயிரத்தி முந்நூற்றி ரூபா உள்ளது. ஆஃபர் போனால் உங்களுக்கு பாதி ரேட்டோட கம்மியாக தான் கொடுக்குறேன். வெறும் அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டு தரேன். இந்த இது பாருங்க, ஹேண்ட்லூம் சில்க் காட்டனு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு சில்க் காட்டன். நான் சொல்ல வேண்டியதே இல்லை. நீங்கள் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், நீங்கள் ஒரு ஷாப்புக்கு இதை கொண்டு போங்க. கொண்டு போயிட்டு அவன் என்ன ரேட்டு போட்டிருக்கானோ அதுலேருந்து எனக்கு கால்வாசி ரேட்டு கொடுத்தா கூடி போகுது இந்த சாரீ பொறுத்த வரையும். இது ஒரிஜினல் கோரா சில்க்குன்னு சொல்லுவாங்களே, அது கூட சேர்ந்தது. இது இப்போ ஒரு பீஸ் தான் கையில் அவைலபிள் இருக்குது. அதனால் அந்த ரேட்டு போட்டு தரேன். வேணுங்கிறோம் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு சாரீ, கண்டிப்பாக உங்களுக்கு அவைலபிள் கிடைக்காது. ஏன்னா சீக்கிரமாக புக் பண்ணுறதுக்குள்ள கண்டிப்பாக கிடைக்கும். பார்த்த உடனே டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்கள். பியூர் பென்னி சில்க்கு. இங்கே பாருங்க, ம பியூர் மைசூர் சில்க்கு ஒரு பீஸ் தான் இருக்குது. இதுவும் இங்கே பாருங்கள், சூப்பரான சாரீ, பியூர் மைசூர் சில்க்கு. இது வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஃபென்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் தான் போட்டுட்ருக்கோம். ம் இது ஒன்று பாருங்கள். இது ஒரு அழகான ஒரு கலரு, ரோஸ் கலருமா. ரோஸ் கலர் வித்து ஒரு டிஷ்யூ பாட்டு கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் தான், ரொம்ப நீட்டாகவும் இருக்கும். இது பியூர் போச்சம்பள்ளியில் ஒரு டிஃப்ரெண்டான ஹேண்ட்லூம் சில்க் மாதிரியே கொடுத்துருக்காங்க. இதுவும் அதே ரேட் போட்டு தரேன். இது ஒரிஜினல் பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் வரும். இப்போ நம்ம ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் சிக்ஸ் நைன்ட்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் போட்டு தரேன். சான்ஸே இல்லை. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் வந்து சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் போட்டுட்ருக்கோம் எல்லாமே. இந்த இது பாருங்கள், இது ஒரு ஹேண்ட்லூம் சில்க் காட்டனில் பாருங்கள், இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாமே பியூர் சில்க் காட்டனுமா. நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த விளக்கம்மி ஆகிட்டு இல்லைம்மா. நீங்கள் ஒன்ஸ் வாங்கி பாருங்கள். அதான் திருப்பி சொல்கிறேன், நீங்கள் இது ப்ளவுஸ், இது ஜக்கார்டு ப்ளவுஸ் வந்துடும். நீங்கள் ஒரு ஷாப்பு கொண்டு போய் விசாரிச்சு பாருங்கள். நீங்கள் யார்ட்டையும் நீங்கள் பக்கத்து வீடு, எய்த்து வீடு, அங்கெல்லாம் யார்ட்டையும் நீங்கள் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் நேராக ஒரு கடைக்கே கொண்டு போயிருங்க, ஒரு பெரிய ஷோரூமுக்கு கொண்டு போங்க. கொண்டு போயிட்டு எனக்கு இதில் கலர் மட்டும் வேறு கொடுங்கன்னு கேட்டு பாருங்கள். அவங்க என்ன ரேட் சொல்கிறேன்னா உங்களுக்கு அப்படி தலை சுற்றிடும். ஏன்னா ரேட் அந்த அளவுக்கு தாறுமாறாக கொடுத்துட்ருக்கோம் ஆஃபரில். அது ஆடி வரதுக்கு முன்னாடி இப்படி கொடுத்துட்ருக்கோம். ஆடி மட்டும் அடுத்த மாதம் தொடங்கட்டும், அதுக்கப்புறம் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, என்னடா இவ்வளோ ரேட் கம்மியாக கொடுக்குறாங்க. அந்தளவுக்கு ரேட் டவுன் பண்ணிட்டு இருக்கோம் ஒவ்வொன்று சாரீஸும் நம்ம. இங்கே இது பாருங்கள், காட்டன்லேயே பத்தான் காட்டன். இது சூப்பரான காட்டன், பத்தான் காட்டன் ரொம்ப அழகாக இருக்கும். ஃபுல்லாமே ஒரு வீவிங்கில் ஒரு அழகான முந்தானி கொடுத்து பாடி ஃபுல்லாமே பிளெயின் கலர் கொடுத்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. வெறும் சிக்ஸ் நைன்ட்டி ஃபைவ் கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும் சாரீ. நல்ல சாஃப்ட் காட்டனில் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இது பாருங்க, இது ஒரு சில்க் காட்டனு. வாங்க எப்படி இருக்குன்னு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரில் தான் இருக்குதுமா. எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கிராண்ட் லுக்கில் இருக்கிற சாரீ தான் நம்ம போட்டுட்ருக்கோம். அங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் தான் போட்டுட்ருக்கோம். எந்த சாரீ வேணாலும் தாராளமாக நீங்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ம் எப்படி இருக்கு பாருங்க, சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது பாருங்க அப்படி, இது வந்து பியூர் டிஷ்யூமா. இது பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன். இது இந்தா சூப்பராக இருக்கு. பல்லு கட் பண்ணுங்க, எடுங்க, கட் பண்ணுங்க. இந்த இது ஒரு அழகான ஒரு கோல்டன் கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃபுல்லாமே கோல்டன் கலரில் ஒரு அழகான எல்லோ த்ரெட் ஒர்க்கில் ஒரு ஃபுல்லாமே வீவிங் கொடுத்துருக்காங்க வித் டசல்ஸோட. இதோட ஒரிஜினல் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். இது சாஃப்ட் டிஷ்யூனால கொஞ்சம் ரேட் ஜாஸ்தி வரும். இப்போ அதுவும் ஆஃபரில் தான் கொடுக்குறோம். இதான் இதான் சாஃப்ட் டிஷ்யூனா என்ன அர்த்தம்னா இந்த மாதிரி ரொம்ப மஸ்க்குன்னு இருக்கும். வேர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்காது, மடமடப்பு இருக்காது. இது ஒன்று பாருங்க. இது மார்க்கெட் ப்ரைஸே நீங்கள் எங்கே சுற்றினாலும் வந்து உங்களுக்கு வந்து வீவிங் பண்ணுற இடத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் வரும். இப்போ பாருங்க, இதுவும் அதே ரேட் போட்டு தரேன். இந்தா சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, வச்சு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க, வெயிட் பண்ண வேண்டாம். பாருங்க, இந்த இது பாருங்கம்மா, இது ஒரு சூப்பரான டிஷ்யூ சாரீ. இது வந்து சந்திரயான் சில்க்குன்னு சொல்லுவாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் சாரீ. லைட் வெயிட்டில் ஒரு சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். ரொம்ப அழகான ஒரு க்யூட்டான ஒரு டிசைனு. பிளைன் ப்ளவுஸ் வந்துடும் உங்களுக்கு, சிட்டு பல்லு வந்துடும். இந்த அங்கே பாருங்க, சிக்கு பல்லு வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷனு, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இதோட ஒரிஜினல் பிரைஸ் வந்து எல்லாருக்குமே தெரியும் உங்களுக்கு. இனி வரை நீங்கள் எங்கே வேணால் ரவுண்ட் அடிச்சு பாருங்க. இதோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஒன் நைன்ட்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் வரும். நம்ம ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் சிக்ஸ் நைன்ட்டி ஃபைவ் போட்டிருக்கோம். எல்லாமே நம்ம ஆஃபரில் தான் போட்டுட்ருக்கோம், அதனால தான் திருப்பி திருப்பி சொல்கிறோம். இந்த இது பாருங்க, சாஃப்டி. சாஃப்டிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க பர்பிள் வித் ப்ளூ கலர் கொடுங்கன்னு. இப்போ ஒரே பீஸ் மட்டும் தான் அவைலபிள் வந்திருக்குது, அதுதான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு.
கட் பண்ணுங்க. ம் ம் இது பாருங்க, ஒரு அழகான ஸ்கை ப்ளூ. ஸ்கை ப்ளூக்கு ஒரு பர்பிள் கலர் முந்தானி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து ப்ளூலேயே வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஜக்கார்டு டிசைன் கொடுத்துருக்காங்க. இது அதே ரேட்டு தான் போட்டு தரேன். இது ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் டிசைன் கொடுத்துருப்பாங்க. இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து குபேரப்பட்டில் ப்ரீமியம் குவாலிட்டி மாதிரி. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான ஒரு குவாலிட்டி இது. இந்த பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி டிஜிட்டலில் இந்த மாதிரி ஸ்டைலில் வந்துடும். ஃபுல்லாமே சாக்லேட்டும் இருக்கும்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் பொறுத்தவரை நம்ம ஷாப்பை வந்து அடிச்சுக்கவே முடியாது. அந்தளவுக்கு கலெக்ஷன், எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சுட்டே இருக்கோம் நம்ம எப்பவுமே. இப்போ அடுத்த கலர் பாருங்க. நாங்கள் இது வந்து உங்களுக்கு எயிட் நைன்ட்டி ஃபைவ் போட்டது தான். சரி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வேண்டி போட்டாச்சு. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க சாரி. ஃபுல்லாமே வைரக்கொடி டிசைன் மாதிரி போட்டிருக்கோம். வைரக்கொடின்னு சொல்லுவாங்க இது பேர். இங்கே பாருங்க, கொடி மலரும்பாங்க, வைரக்கொடியும்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. இது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் தான். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்காங்க, வச்சு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த ரேட்டுக்கு வந்து யாராலும் கொடுக்க முடியாது, அது நான் ஷார்ப்பாக நான் சொல்கிறேன். இந்த இது ஒன்று பாருங்கள். இது ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன். இது இது சாஃப்ட் சில்க். இது ப்ரீமியம் சாஃப்ட் சில்கில் ஒரு ரிச்சான ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்கும். பிஸ்கட் கலருக்கு ஒரு அழகான ஒரு மெரூன் கலர் கொடுத்துருக்காங்க. ஒரு அருமையான கோல்டன் கலர் பாடி ஃபுல்லாமே. பல்லு வந்து உங்கள் ப்ளவுஸும் பல்லும் இந்த இது மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டரும் பார்த்தீங்கன்னா மெரூன் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸும் வந்து பார்த்தீங்கன்னா அழகான மெரூன் கலர் தான் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப கலெக்ஷன்ஸில் பொறுத்தவரை இது ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்தது பாருங்க, இந்தா இது ஒரு கலர் பாருங்க. இது ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன். இது இங்கே பாருங்க எப்படி இருக்கும், ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். எல்லாமே ப்ரீமியம் கிளாத்னால உங்களுக்கு வந்து வேர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிச் லுக் கொடுக்கும் கண்டிப்பாக. அங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் சிக்ஸ் நைன்ட்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் பொறுத்தவரை ப்ரீமியம் குவாலிட்டியில் ஒரு டசல்ஸோட ஒரு குபேர பட்டில் சூப்பரான ஒரு குவாலிட்டி இது. கண்டிப்பாக சான்ஸ்லெஸ் ஐட்டம், மிஸ் பண்ணிட வேண்டாம். அதுலேயே பாருங்க, நிறைய பேர் செல்ஃப் கேட்டிருந்தீங்க, எனக்கு வந்து ஒரே கலர் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அது கிடைக்கல. ஆனால் இப்போ கான்ட்ராஸ்ட் தான் இப்போ கையில் இருக்குது. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஒரு ஆஷ் கலருக்கு ஒரு அழகான ஒரு முந்தாணி கொடுத்து ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இது வெறும் அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு நினச்சே பார்க்காதீங்க, யாராலையும் நம்ப முடியாது. வெறும் ஷிப்பிங் மட்டும் ஐம்பது ரூபா தான் வரும், அவ்வளோதான். வேறு ஷிப்பிங் பெரிய காசு கிடையாது. பிக்கப் பண்ணிக்கோங்க. இந்த இது பாருங்க, அதே குபேரப்பட்டில் பாருங்க. இது ஒரு பர்பிள் கலரு, ஃபுல்லாமே ஆல் ஓவர் பர்பிள் கலரில் கொடுத்துருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்னே சொல்லலாம். ரொம்ப அழகாகவும் யூனிக்காகவும் இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. எந்த கலர் வேணாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் வச்சுக்கோங்க, வச்சுட்டு எனக்கு தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்கள் டிஜிட்டலு. பரவாயில்ல, நான் எவ்வளோ காஸ்ட்லி விற்றது தான் இருந்தாலும் பரவாயில்ல ரேட்டு போட்டிருக்கேன். வெறும் அறுநூத்தொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டு தர டிஜிட்டலு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே மோஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இப்போ எல்லாமே சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபரில் தான் எக்கச்சக்கமாக கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட வேண்டாம். அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பியூர் டிஜிட்டலு. டிஜிட்டல் வேணும், இன்னும் எனக்கு ஸ்டாக் வேணும், நீ கலர்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள் எனக்கு. கண்டிப்பாக உங்களுக்காக நான் கண்டிப்பாக நான் மறுபடியும் ஏதாவது ஆஃபரில் கிடைக்குதான்னு பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு நான் போடுவேன். நீங்கள் சொல்கிறத பொறுத்து தான் நான் வந்து டிஜிட்டல் அடுத்தது நான் அந்த சிக்ஸ் நைன்ட்டி ஃபைவ் போடலாமா வேண்டாமான்னு முடிவு பண்ணுவேன். அதனால் கமெண்ட் கண்டிப்பாக பண்ணுங்கள். டிஜிட்டல் யாருக்கெல்லாம் வேணுமோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இது ஒன்று பாருங்கள், இது வந்து சில்க் சாரீ. இது ஆல் செல்ஃப் ஜக்காட் டிஷ்யூன்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இந்தா எப்படி இருக்கு பாருங்க, ஃபென்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. முந்தானியெல்லாம் கிராண்டாக இருக்கும். இது அதே ரேட்டு போட்டு தரேன், சிக்ஸ் நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேம்மா. சான்ஸே இல்லாத ஒரு ஐட்டம். வெறும் ஷிப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பது ரூபா தான் போட்டு தரேன் உங்களுக்கு. இந்த இது ஒன்று பாருங்கம்மா, இது ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா சில்வரில் கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப க்யூட்டான ஒரு டிசைனு. சில்வரில் நிறைய பேர் சாஃப்டி கேட்குறாங்க சில்வர் வேணும் அப்படின்னா. அவங்களுக்காக இப்போ குபேரப்பட்டிலேயே ஒரு ஸ்பெஷல் சில்வர் கொண்டு வந்திருக்கோம். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் டிசைனில் ஒரு அழகான ப்ரீமியம் குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்கோம். வெறும் அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கலர் இருக்குது அவைலபிள். அந்த நாலு கலரையும் உங்களுக்கு நான் காமிச்சிடறேன். சீக்கிரமாக புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்காங்க, வெயிட் பண்ண வேண்டாம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டினால டக்குன்னு புக் ஆயிரும். அதுக்காக திருப்பி திருப்பி சொல்கிறேன். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஃபென்டாஸ்டிக்கான ஒரு பியூர் காஞ்சிபுரம் ஸ்டைலில் போட்டிருக்கோங்க. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ப்ளவுஸ் முதற்கொண்டு ஜக்கார்டு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. வெறும் சிக்ஸ் நைன்ட்டி ஃபைவ்மா, நினச்சா பார்க்காதீங்க இந்த ரேட்டுக்கு. எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இப்போ அடுத்தது பாருங்க, அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கான்ட்ராஸ்ட் டைப்பில் கேட்டிருக்காங்க. நாங்கள் இதில் பாருங்க, அதையே வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்டு எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான ஒரு கான்ட்ராஸ்டில் கொடுத்துருக்காங்க. இது ஒரு சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்கும் சாரி பாருங்க.
அண்ணா.
இந்த இது பாருங்கம்மா, அதிலே டிஷ்யூ நான் ஏற்கனவே போட்டிருந்தேன். இது ஆஃபர்லேயே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் நைன்ட்டி ஃபைவ் போட்டிருந்தேன். இப்போ நம்ம ஆஃபரில் எவ்வளோ ரேட் கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா அதே ரேட் தான் போட்டு தரேன். ஏன்னா சிங்கிள் பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. கலர்ஸ் எல்லாமே அதில் உள்ளது எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஒரே ஒரு கலர் மட்டும் ஒரே ஒரு கலர் மட்டும்தான் இருக்குது. அதனால் இந்த ஆஃபர் போட்டிருக்கேன். கண்டிப்பாக இந்த ஆஃபரை நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஒரு யூஸ் பண்ணிக்கோங்க. இது அதிலே பாருங்கள், செல்ஃப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா குபேரப்பட்டிலே செல்ஃப் டிசைன். இது டிஃப்ரெண்ட்டான ஒரு டிசைனு. இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இது நல்லா இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் பாருங்கள். இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே ஒரே கலர்லேயே வந்துடும் உங்களுக்கு. குபேரப்பட்டில் ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டி பியூர் அந்த காஞ்சிபுரம் நீங்கள் கட்டுறீங்க பார்த்தீங்களா, சேம் அந்த பேட்டர்ன்லேயே இருக்கும். நீங்கள் வேர் பண்ணுறப்போ யாருக்குமே எந்த டிஃப்ரெண்ட்டுமே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா யூனிக்கான கலெக்ஷன்ஸ் தான் கண்டிப்பாக இருக்கும். இது அதுலேயே வந்து பாருங்கள், இது பியூர் டோலா சில்க்லேயே வந்து பியூர் ரா சில்க். இது இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பரான ஒரு குவாலிட்டி. இது கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இது ஒரு ப்ரீமியம் குவாலிட்டினால கண்டிப்பாக இதோட ரகம் தெரிஞ்சும் கண்டிப்பாக இது புக் பண்ணுவாங்க. இதோட குவாலிட்டி கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். சூப்பரான ஒரு அருமையான ஒரு குவாலிட்டி இது. அடுத்தது பாருங்க, சந்திரியான் சில்க்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு டிஷ்யூலேயே வந்து இது ஒரு பிரிண்ட், அழகான ஒரு எல்லோ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலெக்ஷன். பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான முந்தானி டசல்ஸோட கொடுத்தனால உங்களுக்கு வந்து கட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாகவும் ரொம்ப யூனிக்காகவும் இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அதுலேயே ஃபுல் கோல்டு கொடுத்துருக்காங்க. இது பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலெக்ஷன்ஸ். பாருங்க எப்படி இருக்குன்னு, ஃபென்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. இந்த பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு அழகான ஒரு மெரூன் கலர் கொடுத்துருக்காங்க. சான்ஸே இல்லாத ஒரு ஐட்டம் இதெல்லாம். டிஃப்ரெண்ட்டான ஒரு டிசைனு. இப்போ பாருங்கள், சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும் சாரீஸ் எல்லாமே. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் சிங்கிள் சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குதுமா. அதனால தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், நீங்கள் சீக்கிரம் புக் பண்ணுறாங்க, டக்குன்னு ஃபோன் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க, வெயிட் பண்ண வேண்டாம். ஏன்னா அவைலபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட்டேஜாக தான் இருக்குது. சீக்கிரமாக சோல்ட் அவுட் ஆயிரும். அதனால திருப்பி திருப்பி சொல்கிறேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது ரொம்ப அழகான ஒரு சாரீஸ்னே சொல்லலாம். ரொம்ப நீட்டாகவும் இருக்கும். நீங்கள் உங்கள் ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா தாராளமாக நீங்கள் இந்த வெறும் இந்த ரேட்டுக்கு நீங்கள் சூப்பராக கட் பண்ணி கட்டிட்டு போயிடலாம். இங்கே பாருங்கள், இது ஒன்று பாருங்கள், ஃபுல் ஆல் செல்ஃப் டிசைனில் பியூர் காஞ்சிபுரம் ஸ்டைல் இதில் போட்டிருக்காங்க. இதுவும் அதே ரேட்டு தான் உங்களுக்கு. எல்லாமே சிக்ஸ் நைன்ட்டி ஃபைவ் தான் போட்டிருக்கேன். இதில் எந்த சேரீ வேணுமோ அந்த சேரீ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிவிடுங்க. அவைலபிளாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ். என்னோட ஜிபே நம்பர் அதிலேயே போட்டுருப்பேன். நீங்கள் டவுட்டே தேவையில்லை, நீங்கள் அதிலே ஜிபே பண்ணிக்கலாம். ஜிபே நம்பர் நீங்கள் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. எது நம்பர் ஜிபே போட்டுக்கூட அந்த நம்பர் நீங்கள் தாராளமாக ஜிபே பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ்லாம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களை நான் மீட் பண்ணுறேன். Okay, bye.